சாப்பாடுலாம் கொஞ்சோண்டு தான். காலையில் ஒரு இட்லி, நைட்டுக்கு ஒரு அரை.
என் பேர் சையத் ஆசிக். நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறேன். என் சொந்த ஊர் வந்து வேல்வார்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம். என் ஃபாதருக்கு வந்து கடந்த 2 மாசமா வந்து உடம்பு ரொம்ப மோசமா இருக்கு. சுகர்னால அவருடைய விரலை எடுத்திருக்கோம் திண்டுக்கல் ஜிஹெச்ல தான். அதுக்கு முன்னாடி அப்பா அம்மா ரெண்டு பேர்த்தையுமே வந்து பிரைவேட்ல பார்த்தேன். அம்மா கிட்னி ஃபெயிலியர்னால தவறிட்டாங்க மார்ச் 3ஆம் தேதி, கடந்த மார்ச். அதுக்கப்புறம் அப்பாவுக்கு உடல்நிலை ரொம்ப மோசமானனால நான் பிரைவேட்லயே நிறைய எக்ஸ்பென்ஸ் ஓவர்லோட் ஆயிட்டனால ஜிஹெச் போலான்னு போனேன். விரலை எடுத்துட்டு சரியாயிரும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ட்ரீட்மெண்ட் சரியில்லாதனால மதுரை ஜிஹெச் கூட்டு போனேன். அங்க ரத்த குழா அடைப்பு இருக்கு காலில், அது வந்து சர்ஜரி பண்ற அளவுக்கு அப்பா ஹெல்த் கண்டிஷன் இல்லை. இதை வந்து நீங்க திண்டுக்கல் ஜிஹெச்ல அட்மிட் பண்ணி அவங்களுக்கு வந்து கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட் பண்ணா சரியாயிரும், ஆனா ஒரு 20 டேஸ் 30 டேஸ் ஆகும்னாங்க. சரி, நான் அட்மிட் பண்ணேன். அட்மிட் பண்ணதுக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட் ரொம்ப ரொம்ப மோசமாயிருச்சு. கடந்த 4ஆம் தேதி வந்து செப்டிக் வார்டுக்கு மாத்துனாங்க. என்னன்னு கேட்டா சரியான ரீசன் சொல்லாம அங்க மாத்துனாங்க. திருப்பி நான் அங்க அட்மிட் பண்ண முடியாதுன்னு சொல்லி நார்மல் வார்டுலயே அப்பா வச்சு பாருங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் 3 நாள்ல டிஸ்சார்ஜ் பண்ணி விட்டாங்க. டிஸ்சார்ஜ் பண்ற அன்னைக்கு டிஸ்சார்ஜ் சம்மரிலேயே வந்து வெறும் 3 டேப்லெட், பேரஸ்டமால், ரேன்டடின் இந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. அவருக்கு சுகர் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, இதுக்கெல்லாம் டேப்லெட் இல்லையான்னு நான் சொல்லி கேட்டதுக்கு அரை மணி நேரம் எனக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் எழுதி கொடுத்தாங்க அந்த டேப்லெட்டு. இப்போ வீட்டுக்கு வந்துட்டு நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் பண்றப்ப நியர்பை வடமதுரை ஜிஹெச்ல போய் நம்ம செக் பண்ணோம். 3 இடத்துல வந்து விரல்ல புழு இருந்து எடுத்தாங்க. இந்த இது இங்க பார்க்க முடியாது, திண்டுக்கல் ஜிஹெச்ல தான் பார்க்கணும்னு சொல்றாங்க. ஆனா திண்டுக்கல் ஜிஹெச்ல வந்து ப்ராம்ப்டான ட்ரீட்மெண்ட் தர மாட்டாங்க. கவர்மெண்ட் சைடு இருந்து எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் பண்ணி ரொம்ப நல்லா வச்சிருக்காங்க ஹாஸ்பிட்டலை. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் வந்து கேரிங் இல்லை. காலையில வந்து டாக்டர்ஸ் பார்த்துட்டு போனாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க அதிகமா கேர் பண்ண மாட்டாங்க. மதியானம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு டேப்லெட்டே வந்து கொடுக்க மாட்டாங்க. 5 மணி 4 மணிக்கு தான் கொடுக்குறாங்க. இது ரொம்ப மன அழுத்தத்தை தருது. நம்ம வெளியில ரொம்ப எக்ஸ்பென்ஸ் ஆகி நம்மளால பார்க்க முடியாத சுச்சுவேஷன்ல சரி ஜிஹெச்லயாவது நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வர்றோம். ஆனா மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப நம்ம மட்டும் இல்ல, நம்மள மாதிரி சிரமப்படுறவங்க திண்டுக்கல் மெடிக்கல் காலேஜ் ஜிஹெச்ல நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்காக தான் நான் பேசுறேன். என்னுடைய கைண்ட் ரெக்வஸ்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கும் தமிழ்நாடு சிஎம்க்கும் என்னன்னா, எங்களை மாதிரி இந்த ஒரு கடினமான மனநிலையில போறப்ப சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில தான் போறோம். ஆனா இதெல்லாம் வந்து அவங்களுடைய பார்வைக்கு வர மாட்டேங்குது. இதை நான் வெளிச்சமா காட்டணும்னு நினைக்கிறேன். இனிமேல் எல்லாத்துக்கும் நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கணும்னு நான் நம்புறேன். ஸோ என்னுடைய ரெக்வஸ்டா கேட்கிறேன், இதுல வந்து கவர்மெண்ட் தலையிட்டு ஒரு நல்ல சொல்யூஷன் தரணும்.